வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம kambaramayanamத்துல முதல் பாட்டை பார்க்க போறோம். இது கடவுள் வாழ்த்து பாட்டு. கம்பர் எப்படி தன்னோட காவியத்தை தொடங்குறாருன்னு பாருங்க.
உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கலா அலகு இலா விளையாட்டு உடையார்-அவர் தலைவர். அன்னவர்க்கே சரண் நாங்களே.
எவ்வளவு அழகான ஆழமான வரிகள். முதல்ல உலகம் யாவையும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாம பார்க்கிற, பார்க்காத, உணரக்கூடிய, உணர முடியாத அத்தனை உலகங்களையும் சொல்றாரு. இந்த அத்தனை உலகங்களையும் என்ன பண்றாராம் கடவுள்? தாம் உளவாக்கலும், அவரே உருவாக்குறாராம். தாம் அப்படின்னு அழுத்தி சொல்றது வேற யாரும் இல்லை, அவரே எல்லாத்தையும் படைக்கிறார் அப்படிங்கிறதை காட்டுது. உளவாக்கலும்னா வெறுமனே உண்டாக்குறது இல்லை, ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்தை இன்னும் அழகா விரிவாக்குறது. ஒரு சிற்பி கல்லை செதுக்கி சிலையாக்குவது போல. அடுத்து நிலை பெறுத்தலும். படைச்சா மட்டும் போதுமா? அதை பத்திரமா அழியாம பார்த்துக்கவும் செய்யணும் இல்லையா? அதுதான் நிலை பெறுத்தலும். நம்ம வாழ்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் சரியா வச்சு உலகை சமநிலையில வச்சிருக்காராம். நீக்கலும் எல்லாமே நிரந்தரம் இல்லையே, ஒரு நாள் எல்லாமே அழியத்தான் வேணும். அந்த அழிவையும் அவரே செய்யறாராம். இது மூன்றும் தான் முக்கியமான விஷயங்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல். ஆனா இதையெல்லாம் கம்பர் எப்படி சொல்றார் பாருங்க. நீங்களா அழகு இலா விளையாட்டு உடையார். நீங்களானா எப்பவுமே முடியவே முடியாதது. அழகு இலான்னா அளவிடவே முடியாதது. ஆக கடவுளுக்கு இது எல்லாமே ஒரு விளையாட்டு மாதிரி. நம்ம சின்ன வயசுல மணல்ல வீடு கட்டி விளையாடுவோம் இல்லையா? அது மாதிரி கடவுளுக்கு இந்த மூணு தொழிலும் ஒரு விளையாட்டு. கஷ்டப்பட்டு யோசிச்சு செய்யற விஷயம் இல்லையாம். அப்படிப்பட்ட விளையாட்டுடைய அவர் தலைவர், அவர்தான் எல்லாத்துக்கும் தலைவராம். கடைசியா அன்னவர்க்கே சரண் நாங்களே, அப்படிப்பட்ட கடவுள்கிட்ட நாம சரணடையறோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஆக இந்த முதல் பாட்டே மொத்த காவியத்தோட சாராம்சத்தையும் கம்பரோட கவித்துவத்தையும் நமக்கு காட்டுது. கேட்கவே ரொம்ப அழகா மனசுக்குள்ள ஆழமா பதியுது இல்லையா? இதுதான் கம்பரோட சிறப்பு.